அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Jas vlog. நாம் இப்போ பார்க்க போகிறது புடலங்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஒரு பவுலில் போட்டு நல்லா கழுவிட்டு ஊற வச்சுக்கிறேன். இப்போ கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டேன். இது இருக்கட்டும். நாம் வந்து புடலங்காயை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து இந்த புடலங்காயை தோல்லாம் சீவிட்டு நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். இது கூட நான் ஒரு பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சுருக்கிற பாசிப்பருப்பை இது கூட சேர்த்துடலாம். தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ இது வந்து வேகிறதுக்கு கொஞ்சமாக ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு நல்லா வேக விடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு பூண்டு பல் தட்டி சேர்த்துக்கிட்டேன். இதில் இது நல்லா வாசமாக இருக்கும். பூண்டு பல் தட்டி இது கூட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வேக விட்டுடலாம். தீயை வந்து சிம்மிலேயே வச்சுக்கோங்க. இப்போ பருப்பு வந்து கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு மூடி போட்டு மூடி வேக வச்சிடலாம். காய் நல்லா வெந்து மசிஞ்சு வரட்டும். இப்போ திறந்து பார்க்கலாம். பார்த்து நல்லா கரண்டி வச்சு கெ கிளறி விட்டுக்கிறலாம். இதை இன்னும் கொஞ்சம் காய் வேகணும். இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வேக விட்டுறலாம். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம கரண்டிட்டு நச்சு பார்த்தாவே தெரியும், கரண்டி கா காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த புடலங்காய் கூட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.